ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரியாணி யாகம், பிரியாணி இலையை போட்டு நம்ம வீட்டில் சண்டே சண்டே யாகம் பண்ணால் எவ்வளோ பெனிஃபிட் அப்படின்றத நான் உங்களுக்கு டெமோ செஞ்சு காமிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேர்ன் பண்ணுமா. இதுக்கு நீங்கள் பச்சை கற்பூரம் காமிமா, பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணலாம், இல்லை சாதா கற்பூரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள், எந்த கற்பூரமாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த பெரிய பீஸாக இருக்குது பச்சை கற்பூரம், குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம சாதாரண கற்பூரம். இதில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் வச்சு பேர்ன் பண்ணலாம். வேமா இந்த மாதிரி பவுல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பானை அந்த மாதிரி சட்டி அந்த மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பாண்டு அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் யாகம் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அதாவது வீட்டில் ஹாலில் பண்ணணும், வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் உட்காந்து சண்டேல தாங்க இந்த யாகத்தை பண்ணணும். இந்த யாகம் பண்ணால், விநாயகர் யாகம் பண்ணால் வீட்டில் எவ்வளோ பாசிட்டிவ் பவரோ அந்த பவர் இந்த பிரியாணி இலை யாகம் நமக்கு கொடுக்குங்க. பேர்ன் பண்ணுமா போதும். இப்போ பாருங்கள், நாங்கள் யாகம் பண்ணுறோம் எப்படின்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பவுல் தான் இருக்குது, பரவாயில்ல வச்சுக்கோங்க. அந்த கற்பூரத்தை வச்சு பேர்ன் பண்ணிவிடுங்க. இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா அந்த நாட்டு மருந்து கடையில் ஓம குச்சின்னு கொடுப்பாங்க இல்லையா, அதை கூட வாங்கி நீங்கள் வந்து பேர்ன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டிங்களா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பச்சை கற்பூரம் வீட்டில் அப்பரிவிதமான ஒரு பாசிட்டிவ் பவரை நமக்கு வீட்டில் இருக்க எல்லாருக்குமும் கொடுக்கும், வீட்டுக்கும் கொடுக்குங்க. இது பாருங்கள், எவ்வளோ புகை வருது தெரியுதுங்களா? இந்த மாதிரி இவ்வளோ புகை பாருங்கள். இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு பிரியாணி இலையாக வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் சுற்றி உட்காந்துக்கோங்க. இன்றைக்கி என் பொண்ணு தான் இருக்காங்க, என் பொண்ணை வச்சு நான் இதை யாகம் பண்ணுறேன். அம்மா போடுமா, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒன்றா அப்படியே எரிச்சு விடு போதும். இங்கே பாருங்கள், அந்த புகை எரியும் போதே அந்த புகை தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த வத்திப்பெட்டி எடுத்துருமா தூரம். வருதுங்களா புகை? பார்த்து பண்ணுங்க. இருமா கொஞ்சம் போன இதுவாகட்டும். இந்த மாதிரி யாகம் பண்ணணுங்க. பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லையா பரவாயில்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கடவுள் நாம தெரிஞ்சுங்க சொல்லலாம். இல்லையா உங்களுக்கு நிறைய பணம் வரணுமா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லிக்கோங்க. நல்லா படிக்கணுமா, ஹயக்ரீவரை வேண்டிக்கோங்க, சரஸ்வதி தாயை வேண்டிக்கோங்க. இல்லை உங்களுக்கு நல்ல ஹெல்த் அண்ட் வெல்த்து, அதாவது சொத்து சுகம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முருகரை நினச்சி நீங்கள் இந்த மாதிரி எனக்கு நிறைய சொத்து வேணும், பார்த்துமா மூஞ்சில் படப்போகுது, போதும் இருமா கொஞ்சம் அது இதுவானோன்னா அதுக்கப்புறம் போடும், பேர்ன் எரியறது நிற்கட்டும். பார்த்துங்க, பிள்ளைங்களாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி உட்காந்து இது வந்து யாகம் பண்ணுறதுக்கு ஈக்குவலுங்க. இது யாகம் தான் சொல்லுவோம், பிரியாணி இல்லை யாகம். எவ்வளோ புகை வருது பாருங்கள். இன்னும் அந்த எரியறதெல்லாம் நின்ன பேருக்கு நம்ம போடுவோம். எவ்வளோ புகை வரும் பாருங்கள். போடுமா, அள்ளி அள்ளி போடு. எரியுதா? இரு கொஞ்ச நேரம் இரு, அது இதுவாகிட்டோம்.
இந்த மாதிரிங்க இந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக பரவட்டுங்க. அதனால தான் ஹாலில் உட்கார சொன்னேன். பரவுச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்க துர்சக்தி எல்லாமே வீட்டை விட்டு போயிடுங்க. நம்ம வீட்டுக்கு நல்ல தேவதை மட்டும்தான் வந்து குடியிருப்பாங்க. நம்ம மனசில் இருக்கிற அழுக்கு எண்ணம், கெட்ட எண்ணமும் நம்மளை விட்டு போயிடுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் சுபமும் சுபிட்சம் தான் நிறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில ஃபேமிலி மெம்பர்ஸோடு எல்லாரும் உட்காந்து பண்ணுங்க. போடுமா, இன்னும் கொஞ்சம் இலை போடு, பிரியாணி இலையை போடு. கொஞ்சம் நிறைய கூட அள்ளி போடு, அப்படியே புகை வரட்டும். இந்த மாதிரி பண்ணுங்கங்க. புகை நிறைய வருது. நீங்கள் நிறைய நிறைய இலையை இந்த மாதிரி எல்லாருமே அள்ளி அள்ளி போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி புகை வீடு ஃபுல்லாக பரவட்டுங்க. அந்த புகை வந்து ஒரு வசீகர சக்தியை கொடுக்கக்கூடிய பாசிட்டிவ் பவர் அந்த பிரியாணி இலையிலேருந்து வர புகைக்கு அப்பரி விதமாக இருக்குங்க. எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு பயனடைஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தாங்க பிரியாணி இலை யாகம். நிறைய நான் ஒரு கைப்பிடி அப்படியே அள்ளி போடுமா. அந்த புகை அப்படியே வரட்டும். எங்கள் வீடு ஃபுல்லாக இப்போ பாருங்கள், இப்போ நாங்கள் நிற்கிறோம்ல, அந்த அரோமா அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. வீடு ஃபுல்லாக பிரியாணி இலை வாசம்ங்க. விலை அதிகம்லாம் இல்லைங்க இந்த பிரியாணி இலை, விலை கம்மி தான். நாட்டு மருந்து கடையில் இருக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் கடையில் கிடைக்கும். விலை ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இதுக்கு வந்து நல்ல இலை யூஸ் பண்ணணும்லாம் அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி கிழிஞ்சது, இந்த மாதிரி அரிச்சது, சொத்த சொத்தையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இலையெல்லாம் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா எவ்வளோ புகை வருது பார்த்தீங்களா? இந்த புகை தாங்க. இந்த புகையை நீங்கள் சண்டே சண்டே வீட்டில் போடுங்க. அப்புறமா எனக்கு கமெண்ட்ஸை தெரிவிங்க, எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் கஷ்டத்தில் இருந்தீங்க, தரித்திரத்தில் இருந்தீங்க, இப்போ எவ்வளோ ரிலீஃபாக இருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இதுதாங்க பிரியாணி இலை யாகம். அந்த புகை வருதுங்களா? எனக்கு அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இந்த எங்கள் வீடு ஃபுல்லாக கமகமன்னு இருக்குங்க. போதும்டா, அப்படியே வரட்டும் புகை, விட்டுரு. Thank you.